இந்த சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் கால் இழப்பினை தடுப்பதற்கு மேற்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு செயல் ஒன்று உண்டு. அது தேவை சுய பாத பூஜை. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் எப்படி நம்ம முகத்தை பார்த்து கொள்கிறோமோ அதுபோல ஒவ்வொரு நாளும் காலில் என்ன பிரச்சனை உள்ளது என்று அந்த காலினை பார்த்துவிட்டு உறங்குவது மிகவும் நல்லது. ஏனென்றால் இரத்த நாளங்களில் ஏற்படும் பிரச்சனைகளும் அதீதமான சர்க்கரை அளவு இரத்தத்தில் இருக்கும் பொழுதும் அந்த காலில் ஒரு ஆரம்பத்திலேயே சில பாதிப்புகள் தென்படும். கால் சிவந்து காணப்படுவது, கால் விரல் இடுக்குகளில் புண்கள் தோன்றுவது, நடக்கும் பொழுது வலி ஏற்படுவது, இரவு பொறுக்க முடியாத காலில் வலி ஏற்படுவது, பின்பு அல்சருக்கு அடுத்த ஸ்டேஜ் ஆகிய கால் கருத்து அந்த செல்கள் எல்லாம் இறந்ததனால் கேங்க்ரீன் எனப்படும் நோய் கால் விரல்களில் வருவது, இது எல்லாம் கவனிக்கப்பட வேண்டிய, அதிதீவிரமாக கவனிக்கப்பட வேண்டிய அறிகுறிகள். இவற்றை கவனித்து சரியான இரத்த ஓட்டம் நமக்கு இருக்கிறதா என்று ஆரம்பத்திலே கண்டுபிடித்து ரிஸ்க் ஃபேக்டரை தவிர்த்து இரத்த ஓட்டத்தை நிவர்த்தி செய்தால் கால் இழப்பினை தடுக்கலாம்.